சார் நாம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்மளை சுத்தி எல்லாம் பயங்கரமா டெவலப் ஆயிடுச்சு, நம்மளும் டெவலப் ஆயிட்டோம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் டெவலப் ஆயிட்டு ஆயிட்டு. ஆனா நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பல பேர் இன்னும் இருக்கிறாங்க. நான் இந்த ஆணவ கொலை, சாதி கொலை அதை பத்தி எல்லாம் பேசல, அதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம். பேசிக்கான சில விஷயம் இருக்கு இல்லைங்களா? முன்னாடியெல்லாம் குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி குழந்தை இல்லாதவங்களை அந்த வளகாப்பு ஃபங்க்ஷனு, அப்புறம் பிள்ளைக்கு பேர் வைக்கிறது, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. எப்படி அப்போ இந்த விதவையா இருக்கிறவங்க அம்மாவே, அதாவது ஒரு கல்யாணம் நடக்குது, மாப்பிள்ளையோட அம்மாவோ பொண்ணோட அம்மாவோ விதவையா இருந்தாங்க, அதாவது அந்த ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ தவறிட்டாங்க. அதாவது பொண்டாட்டி தவறுனா பரவாயில்ல, புருஷன் முன்னாடி வந்து நிக்கலாம். ஆனா புருஷன் தவறிட்டாலும் பொண்டாட்டி வந்து நிக்க கூடாது. அதாவது பெத்த பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குது, அந்த பெத்த அது வந்து அபசகுணமா, அவங்க வந்து பெத்த அம்மா வந்து அவங்களுக்குள்ள நிக்கிறது அபசகுணம், மங்களகரமா இருக்காது. மங்களகரமா இருக்கிறது பூ மட்டும் வச்சுக்கிறவங்க எல்லாம் வந்து நம்மளை வந்து வளர்த்தி அப்படியே வந்து பயங்கரமா தூக்கி கொண்டு போயிடுவாங்க. அப்படித்தானே? இல்ல அதெல்லாம் இருந்தது. பட் ஆனா இப்ப அதெல்லாம் வந்து யாரும் பாக்குறது இல்லை. இப்ப அந்த விஷயத்தை தவிர்த்துட்டாங்க. என்ன பெத்த அம்மா அதான் சண்டை போடுறாங்க, அவங்க இல்லாம நான் என்னடா கல்யாணம் பண்றது, அவங்க தாண்டா முன்னாடி வந்து நிக்கணும், எவன் வாழ்த்துனாலும் வாழ்த்துலனாலும் என் அம்மா என்னை வாழ்த்துனா நான் நல்லா இருப்பேன் அப்படின்ற அந்த நினைப்பு இருக்கிற இப்ப எல்லாருக்குமே வந்துருச்சு, எல்லாரும் கூடுமான வரைக்கும். ஆனா இன்னமும் மாறாத ஒரு விஷயம், அந்த குழந்தைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? சில பேருக்கு குழந்தை உடனே பிறந்துடும், சில பேருக்கு வந்து கொஞ்சம் லேட்டா பிறக்கும், ரொம்ப லேட்டா கூட பிறக்கும். நாற்பத்தஞ்சு வயசுல குழந்தை எடுத்தவங்களெல்லாம் நான் பார்த்தேன். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு இடையில வேற ஏதாச்சும் ஒரு விசேஷம் வந்துருச்சு, அதாவது அந்த ஆஹ் ஒரு ஒரு இடங்கள்ல வந்து இந்த குழந்தை உண்டாகுறதோ, கன்சீவ் ஆகுறதோ, இல்ல அதை வந்து வளகாப்பு வந்து பெருசா பண்றதோ, இல்ல குழந்தை பிறந்தோன்னு சொல்றதோ, சில பேர் கன்சீவ் ஆகுறதே சொல்ல மாட்டாங்க. கேட்டா இரு இரு பிறக்கட்டும் அதுக்கப்புறம் பாத்துக்குவோம், அங்கெல்லாம் இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா அங்க மட்டும் சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் கூப்பிடுவாங்க, ஆனா அங்க மட்டும் கூப்பிட மாட்டாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்க வந்து வைத்தறிச்சல் படுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க சார், உண்மையிலேயே குழந்தை வச்சிருக்கிறத விட குழந்தை இல்லாதவன் தான் அந்த குழந்தை மேல ரொம்ப அக்கறையா இருக்கும். யார் அந்த குழந்தை சுமந்துகிட்டு கண்டிப்பா அவனுக்கு வருத்தம் இருக்கும், நமக்கு பிறக்கலையேன்ற அந்த வருத்தம் இருக்குமே தவிர அவனுக்கு குழந்தை பிறக்குதேன்ற வருத்தம் இருக்கவே இருக்காது. குழந்தை வச்சிருக்கிறவங்க குழந்தை இல்லாதவன் தான் குழந்தைய ரொம்ப பயங்கரமா பாத்துக்குவாங்க. எவ்வளவு பேருக்கு இது புரியுன்றது எனக்கு தெரியல. நல்லா தெரிஞ்சுக்க இது. அதான் உங்களை அங்க வரும். இப்ப வீடு பால் காய்ச்ச போறீங்க, வீடு பால் காய்ச்ச போறவன் வீடு இல்லாதவன் வீட்டை பார்த்து பிரம்மாண்டமா அவன் உள்ளுக்குள்ள அப்பா எப்படி கட்டியிருக்கான் பாரு, செம்மையா கட்டியிருக்கான் அப்படின்ற ஒரு நினைப்பு உள்ளுக்குள்ள இருக்கும். நல்லா இருக்கட்டும்டா, நம்ம தான் வீடு கட்ட முடியல, நம்ம தான் இவன் பாரு உழைச்சு கட்டிருக்கான், நம்மளும் வீடு கட்டணுன்ற ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஆல்ரெடி ஒரு வீடு உட்காந்துருக்க பத்தி அவனும் நல்லா பெரிய வீடு வச்சிருப்பான், நம்ம வீட்டை வந்து நல்லா கட்டியிருக்கானே, ச்சே நம்ம கிட்ட நடிச்சிருந்திருக்கான் போல, எப்படி இவ்வளவு காசு சேர்த்து, அந்த வயித்தெரிச்ச உள்ளுக்குள்ள இருக்கு. நான் உன் நிஜமா சொல்றேன், பல இடங்கள்ல இதெல்லாம் நடக்கு.
ஆனா அதெல்லாம் வந்து வெளியில யாருக்கும் தெரியாது, வெளியில யாருக்கும் ஹர்ட் ஆகாது. ஆனா இந்த விஷயங்கள் வேணும்னே சில நேரங்களை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதை இவன் வந்துட்டா கெட்டு போயிடும் அப்படின்ட்டு. உண்மையில அவங்க எல்லாம் வாழ்த்துனாதான் நம்ம நல்லா இருக்கும். அவங்களோட ஆசை, அதாவது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்றது அங்கனக்குள்ளே தான் இருக்கும். அவங்க குழந்தை இல்லை, தனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி உள்ளுக்குள்ள அவங்க எவ்வளவோ அழுகலாம், வீட்டுக்குள்ள அழுகலாம், மனசுக்குள்ள புழுங்கலாம், வெளியில சொல்லாம கடவுள்கிட்ட சொல்லி அழுகலாம். ஆனா எந்த ஒரு குழந்தையும் பார்த்தா எனக்கு என் குழந்தை இல்லை, இந்த குழந்தை இருந்தா என்ன போனா என்னன்ற குழந்தைய அவங்க குழந்தையெல்லாம் அவங்க நினைப்பாங்க. தயவு செய்து இந்த விஷயத்துல கொஞ்ச நாள் வந்து யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதோட உண்மை என்னன்றது புரியும். உண்மையிலே யாரு உங்க நீங்க நல்லா இருக்கணும், அந்த குழந்தை நல்லா இருக்கணும், நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னு யாரு நினைப்பான்றது உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பத்தவனுக்கு ஒரே ஒரு புள்ள சார், வேலை இல்லாதவங்களுக்கு இருக்கிற எல்லா பிள்ளையும் அவன் புள்ள. பார்த்து நன்றி.